மோடிக்கு தேவையில்லை தமிழ்நாடு, மோடி தமிழ்நாடு தேவையில்லை.
நான் முஸ்லீம்ன்றதுனால எனக்கு பர்சனலாக பிஜேபி வரக்கூடாதுன்னு தோணுது.
ஐயோ ஐயோ மோடி வந்து தமிழ்நாடு இந்தியா சண்டை வருவான், எல்லா ஊர் சண்டை, மோடி மோடி இங்கே சேர்ந்து சண்டை.
ஒடிசால கூட இப்போ அமித்ஷா கூட சொல்லியிருக்காரு, ஒடிசா வந்து ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னு சொல்றாரு. இப்போ நம்ம ஏன் நம்ம தமிழ்நாட்டில் ஏன் தமிழ் ஆளக்கூடாதா?
தமிழ்நாட்டில் எல்லா டோல்கேட்லேயும் வரி போட்டிருக்கிறாங்க. இது வந்து அநியாயம்.
முன்னாடியெல்லாம் ஏதோ டிடிஆர் தமிழில் பேசிகிட்டு இருப்பார், இப்போ எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. போலீஸ் இன்க்ளூடிங் வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் அதிகமாக இருக்காங்க.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறன்ற பேரில் மக்கள்கிட்ட வரி பயங்கரமாக பிடுங்குறீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும் ரெண்டுமே அப்படி தான் பண்ணுறாங்க.
இப்போ சீமான் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஈழம்னா என்ன, அங்கே நடந்த பிரச்சனை என்னன்னு தெரியுது. இப்போ இங்கே நடக்கிற பிரச்சனை உள்ள அரசியலேருந்து உலக அரசியல் வரைக்குமே பேசுறது வந்து
சொல்லும்போது பார்த்தா அண்ணா வழி காமராஜர் வழின்னு சொல்கிறாங்க. பட் அந்த வழியில் நடக்கிறாங்களான்னு கேட்டால் இன்றைக்கி வரைக்கும் இல்லை.
நம்ம தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று, எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
யார் வந்தாலும் நல்லா இருக்க போகிறதில்ல. ஆனால் வர்றதுக்கு உண்டான வாய்ப்பு வந்து திமுக தான் அதிகமாக இருக்குன்னு நினைக்கிறேன். மெயின் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க தான் வருவாங்க. அதுதான் அப்படிதான்.
எந்த கட்சி நான் ஒரு ஒன்று ரெண்டு தொகுதிகள் இந்த கட்சி வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிற மாதிரி?
நாம் தமிழர் வெற்றி பெற்றால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா புதுசாக இருக்காங்க, வந்தால் என்ன பண்ணுறாங்கன்னு நம்ம பார்க்கலாம், அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம். அதுக்காக அது வந்தால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
அவங்க வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான காரணம் என்னென்ன?
அதான் பிரதர், அவர் சீமான் பேசுகிற அவர் பேசும்போது அந்த நம்ம நம்ம தமிழர்கள் அவர் நம்ம பேசும்போது நம்ம சும்மா இருக்கும்போது நம்மளுக்கு ஒரு அந்த ஒரு ஆற்றல் நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். அந்த தமிழ் உணர்வு நம்மளுக்கும் கொஞ்சம் இருக்குது. அதனால் அவரோட என்ன சொல்கிறது, அவரோட பேச்சு, அவர் சொல்கிற நிறைய விஷயம் தெரிஞ்சு பேசுகிறார்ல, அது நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அவர்கிட்ட அவரோட பிடிச்சது அதுதான், நிறைய தெரிஞ்சிருக்கு அவருக்கு, நிறைய இம்ப்ளிமெண்ட் பண்ணுவார்னு எதிர்பார்க்குறோம். அதான் ஒன்று. அவரோட பேச்சை வந்து கேட்கும் போது நம்மளுக்கு சும்மா எப்படி சொல்கிறது, அவரோட உணர்ச்சி வசப்படுவோம் நம்ம. அந்த அவரோட பேச்சு, தமிழ் உச்சரிப்பு அவ்வளோ அழகாக இருக்கும். அவரோட உச்சரிப்பு அழகாக இருக்கும். தெரியாத பொருட்களுடைய பேரை கூட நம்ம அவர் அழகாக தமிழில் பேசுவார். அதுவே நம்மளுக்கு அவரோட ஈர்ப்பே அதுதான். எனக்கு தெரிஞ்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு பேசுவார். அதுதான்.
நான் வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலையில் திருவண்ணாமலைலேருந்து அந்த சாத்தனூர் டேம்லேருந்து வரேன். அது வந்து பார்த்தோன்னா அந்த ரோடு வந்து பார்த்தோன்னா எங்கள் ஊர்லேருந்து பார்த்தோன்னா ரெண்டு கிலோமீட்டர் அந்த ரோடே இன்னும் போடாமல் இருக்கிற அது வந்து காடு. இது வரைக்கும் பார்த்தோன்னா ரெட்டலை கட்சியிலே எதுவுமே பண்ணல. திமுக கட்சி இப்போ வந்து எம்எல்ஏ எதுவுமே பண்ணல. சீமான் வந்தால் எதனா எம்எல்ஏ ஒரு மாற்றம் வரும், எதனா ஒன்று பண்ணி ரெடி பண்ணலாம்.
மாற்றம் வரும், பண்ணுறாங்க, எந்த ஒரு கட்டமைப்பு மாறல அப்படின்ற
எதுவும் மாறல, இது வரைக்குமே எதுவும் மாறல. இப்போ இவர் வந்தால் எதனா செய்வார்னு நம்பிக்கை.
நான் எனக்கு தெரிஞ்சு சீமான் ஒரு ஆள் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு எனக்கு மனசு தோணுது. நானும் சீமானுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கேன்.
அப்படியா?
ஆமாம்.
எதனால் அவர் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு?
எல்லாத்தையும் பார்த்தாச்சு. சரி, அவர் அவரும் வரட்டுமே, ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
இல்லை, அந்த வாய்ப்பு கொடுக்கறதுக்கான ஒரு காரணம் இருக்குல்ல.
அதாவது இனத்தை பற்றி பேசுறது வேறு வேறு விஷயம். அது அதாவது மண்ணை பற்றி, ஒரு செடியை பற்றி, ஒரு தண்ணியை பற்றி, மழையை பற்றி, கல்லை பற்றி பேசுகிறது மனு ஒரே மனுஷன் அவர் தான். இருந்தாலும் அடுத்த தலைமுறை பேசக்கூடிய முதல்வர் அவர் மட்டும்தான். எல்லாம் இப்போ ஓட்டுக்கு தான் பேசலாம் வச்சு அடுத்த தலைமுறைக்கு யாரும் பேசலை. நம்ம போகிற நம்ம அடுத்து நம்ம இறந்து போனாலும் பிள்ளைங்களுக்கு நம்ம அந்த இடத்த கொடுத்துட்டு போகணும்ல, அதனால யோசிக்கிறேன்.
மாதிரி எனக்கு ஒரு சின்ன ஆசை என்னென்னா, விருதுநகர் நம்ம விஜயகாந்த் பையன் வந்தால் இன்னும் பெட்டராக இருக்குன்றது என்னோட குறிக்கோள். அங்கே அவர் தான் வருவன்றது என்னோட ஜஸ்ட் ஒரு கருத்து.
எதனால அவங்கள எதிர்பார்க்குறீங்க?
ஏன்னா ஆல்ரெடி அவர் சிஎம் இருந்திருக்காரு ஆக்சுவலாக. யார் ஐ மீன் சிஎம்க்கு கேண்டிடேட் எதிர்கட்சி தலைவர் ஆப்போசிஷன் அவங்க அப்பா இருந்திருக்காரு ஆக்சுவலாக. இப்போ அவருக்கு ஒரு சான்ஸ், ஏன்னா அவர் ஆல்ரெடி நம்ம மறைஞ்சு நம்ம விட்டுட்டு போயிட்டார் விஜயகாந்த் ரீசெண்டாக தான் என்ன டேனார் ஆக்சுவலாக. ஸோ அந்த இதில் எனக்கு என்னமோ விருதுநகர் தொகுதியில் அவர் வருவான்றது என்னோட ஆணித்தரமான நம்பிக்கை ஆக்சுவலாக.
சரிண்ணா, இன்னொரு விஷயம், இப்போ வந்த கட்சிகளை விட்டுட்டு இந்த மாதிரி வராத கட்சிகளை இன்னும் வேற ஏதாவது கட்சிகள் இவங்க வந்து இன்னொரு இடம் ஜெயிச்சா நல்லா இருக்கும், ஒரு இடம் ஜெயிச்சா நல்லா இருக்கும், அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்க்குற வேற கட்சிகள் ஏதாச்சும்?
அன்டவுட்லி நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
எஸ்.
எதனாலண்ணே?
அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கல இல்லையா? ஏன்னா நம்ம லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக இல்லை லாஸ்ட் இன்னும் இந்த தமிழகத்திலே ஆக்சுவலாக ஏடிஎம்கே டிஎம்கேன்னு மாறி மாறி தான் போகுது ஆக்சுவலாக. இன்னொரு ஆள் வந்தால் இப்போ நான் விஜயகாந்த் எதிர்பார்த்தேன், முரசில் தேமுதிகல பெரியவர்னு நினச்சேன் ஆக்சுவலாக. அவர் இல்லைனால so I go with again, ஏன்னா தேர் ஜாயிண்ட் வித் ஏடிஎம்கே ஆக்சுவலாக. ஸோ அதனால் I going with Naam Tamilar.
நாம் தமிழர்.
எஸ்.
ஒரு ரீசன், இந்த ரீசன்னால இவங்க வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி.
சிம்பிள், அவரோட முற்போக்கு கொள்கை, அவர் பேசுகிற விதம், ஆப்போசிஷன் லீடர் கேட்காதத கூட அவர் சில சமயம் வெளியேந்து கேட்குறாரு ஆக்சுவலாக. ஸோ அவரோட அப்ரோச் கொஞ்சம் பிடிச்சிருக்கு, அவ்வளோதான். அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலான்றது என்னோட தாழ்மையான கருத்து.
நன்றி
நன்றி நன்றி நன்றி.
மோடிக்கு தேவையில்லை தமிழ்நாடு. மோடி தமிழ்நாடு தேவையில்லை.
ஆ ஆ
அதான் மோடி இங்கே தான் சண்டை வருவோம். மோடி எல்லாரும் சண்டை, மோடி ஒன்றும் சண்டை, மோடி தேவையில்லை. என்ன
ஏன் மோடி வேணான்றீங்க?
மோடி நல்லா இல்லப்பா, அது ஏன் மாதிரி பேசுறவன்?
நிறைய நிறைய லோன்லாம் கொடுக்குறாரு அப்படின்னு ஒரு சிலர்.
ஏன் அதே வேஸ்ட், அதே லோனை தப்பு கொடுக்கலாம், அதே மாதிரி பேசுறேன், அங்கே தப்பு இல்லைப்பா.
இப்போ அவர் வர வேணான்னு சொல்றீங்கல்ல, என்ன ரீசன்?
ஆ அது நல்லா ஏன் மாதிரி பேசுறவன் இப்படி செய்வான், ஏன் மாதிரி பேசுற? ஓ கரெக்டாக போட்டா என்ன கூடி இந்தியா இந்தியா என்ன போட்ட சொல்கிறேன், என்ன போட்ட போற, என்ன கம்பெனி ஃபேக்ட்ரி என்ன போட சொல்ல, ஒன்று போட்டேன் ஓல்ல கூகுள் பே ஃபோன் பே போட்டான், அப்புறம் என்ன இருக்கு, வேற என்ன போட்டேன் அந்த பண்ணலாம்.
டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு
அது இது அது இந்தியா டிஜிட்டல்னா ஃபாஸ்ட் டிஜிட்டல் தான், இப்போ டிஜிட்டல் இல்லைப்பா, அது இல்லைப்பா.
மோடி வேணான்றீங்களா?
மோடி வேணாம், மோடி தேவையில்லைப்பா. ஐயோ ஐயோ மோடி வந்து தமிழ்நாடு பூரா இந்தியா சண்டை வருவான், எல்லா ஊரு சண்டை, மோடி மோடி இங்கே சின்ன சண்டை, அங்கே எல்லாம் மினிஸ்டர் மிக்கின்.
டிமானிசேஷனில் ப்ராப்ளம் இருந்தது. செகண்டரி எல்லார் அக்கௌண்ட்லேயும் பணம் தருவோன்னு சொல்லி ஏமாற்றுனாங்க. தேர்ட் வந்து பார்க்க போனீங்கன்னா நாட்டில் எம்ப்ளாய்மெண்ட்டில் நிறைய பிரச்சனை இருக்குது. நமக்கு வேலை வாய்ப்பில் தமிழ்நாடு முழுக்க வந்து நார்த் இந்தியன்ஸ் தான் எல்லா ஜாப்லேயுமே இருக்காங்க. ரயில்வேல நைன்டி பர்சன்ட் நம்ம தமிழ்நாடு சைடில் இருக்குது. முன்னாடியெல்லாம் ஏதோ டிடிஆர் தமிழில் பேசிகிட்டு இருப்பார், இப்போ எல்லாம் நார்த் இந்தியன்ஸ் தான் இருக்காங்க. போலீஸ் இன்க்ளூடிங் வந்து நார்த் இந்தியன்ஸில் தான் அதிகமாக இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாதப்போ, அந்த கவர்மெண்ட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணாதப்போ நமக்கு எதுக்கு அந்த கவர்மெண்ட்டு?
ம் தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் கூட்டணி, அப்புறம் அதிமுக, இந்த கட்சிகளை வந்துட்ட கட்சிகளை தவிர்த்துட்டு புதுசாக ஏதாச்சும் ஒரு கட்சி ஒன்று ரெண்டு இடங்கள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னா நீங்கள் நினைக்கிற ஒரு கட்சி?
இல்லை, இப்போது புதுசாக நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ புதுசாக ரெண்டு மூணு பேர் கட்சி ஆரம்பித்து வந்திருக்காங்க. அதில் சீமான் கொஞ்சம் நல்லா குரல் கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன்.
சரிண்ணா, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படின்ற சிந்தனைக்கான காரணம்?
காரணம் பின்னணி பேக்ரவுண்டு ஃபேமிலி அரசியல் இல்லை. இப்போ புதுசாக வந்திருக்காரு. அரசியல் பற்றின டீட்டெயிலாக எல்லா விஷயங்களும் பேசுகிறார் வெளிப்படையாக மக்கள்கிட்ட. அவர் தப்பு செஞ்சால் கூட நம்ம ஈஸியாக அவரை கேள்வி கேட்குற இடத்துல அவர் இருக்கார். அதனால் நம்ம ஈஸியாக கேள்வி கேட்டுடலாம் அவரை.
ம்
அதுக்காக ஏன்னா முன்னாடி இருக்கவங்க எல்லாம் என்ன அப்பா முன்னாடி வந்து தலைவர் ரெண்டு மூணு தலைவர்கள் பேரை வச்சுக்கிட்டு அப்படியே வராங்க. அடுத்தடுத்து கட்சி ஆரம்பித்து அது மூலியமாக வராங்க. சொல்லும்போது பார்த்தா அண்ணா வழி, காமராஜர் வழின்னு சொல்கிறாங்க. பட் அந்த வழியில் நடக்கிறாங்களான்னு கேட்டால் இன்றைக்கி வரைக்கும் இல்லை. இப்போ இவர் வந்து சீமான் வந்து யாரையும் முன்வைக்காமல் தமிழ் தேசம் கட்சின்னு சொல்லி வந்துட்டு இருக்காரு. ஸோ அது மூலியமாக வந்து நம்ம பார்க்க போனோம்னா நம்ம எதிர்த்து நம்மளே தமிழர் நாமளே கேள்வி கேட்க முடியும் இல்லையா அவரை? அதுக்காக அதனால் நல்லாயிருக்கும்.
அதனால சரி, நன்றி.
Thank you.
சகோ, வர ஜூன் ஃபோர்த்து தேர்தல் முடிவுகள் வெளியாகுது. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறதா பார்க்குறீங்க? இன்னொன்று எந்த கட்சி வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
வெற்றி வாய்ப்புன்னு பார்த்தீங்கன்னா சீமானுக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். தான் நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன்.
சீமான்
ஏன்னா அவங்க தான் மக்களோட ரொம்ப இணக்கமாக இருக்காங்க, ஒன்றிணைஞ்சு இருக்காங்க. மக்களோட கருத்துக்களும் பாதிப்புகளும் பிரச்சனைகளும் அவங்க தான் எடுத்து பேசிகிட்டு இருக்காங்க இப்போ வரைக்குமே. அதனால் அவங்க வந்தால் நல்லாயிருக்கும். நாம் தமிழர் கட்சி சீமான் வந்தால் ஒரு மாற்றம் வரும்னு நினைக்கிறேன்.
ம்
யங்ஸ்டர்ஸும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு தான் இருக்குது.
சீமான் அவர்கள் எல்லா யங்ஸ்டர்ஸும் சீமான் அவர்கள் பின்னாடியே போகிறதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு
சீமான் வந்தால் நல்லாயிருக்கும். அவரோட பேச்சு ப்ரோ, அவர் கருத்து யாருமே வைக்காத ஒரு ஸ்டாண்டர்டான ஒரு கருத்து, ஒரு புதுசாக இருக்குது. நான் இப்போ தமிழ் தேசியம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ யாருமே பேசாத கருத்துக்கள்லாம் பார்த்தீங்கன்னா சீமான் தான் பேசுகிறாரு. இப்போ இந்த ஈழம், ஈழப்போர் இதெல்லாம் வந்து எங்கெல்லாம் தெரியவே தெரியாது. இப்போ சீமான் வந்ததுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா இப்போ ஈழம்னா என்ன, அங்கே நடந்த பிரச்சனை என்னன்னு தெரியுது. இப்போ இங்கே நடக்கிற பிரச்சனை உள்ள அரசியலேருந்து உலக அரசியல் வரைக்குமே பேசுறது வந்து இப்போ என்னைய போன்ற இளைஞர்களுக்கும் யங்ஸ்டர்ஸ்லாம் வந்து தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா சீமான் மூலியமாக தான் தெரியுது. இப்போ அரசியல்னா என்னன்னே தெரியாமல் இருந்த நாங்களாம் இப்போ வந்து அரசியலுக்குள்ளே வரணும், அரசியல் வந்து அசிங்கம் நினச்ச இடத்துல அரசியல் வந்து ஒரு வாழ்வியல் அப்படின்னு சொல்லி நம்மள மாதிரி ஒரு இளைஞர்களை வந்து அதுக்குள்ளே நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்கிறது வந்து சீமான் தான் ப்ரோ. அதனால சீமான் தான் வரணும், வந்தால் நல்லாயிருக்கும்.
வரணும். சரி, அவரு அவர் பேசுறதுல நீங்க பார்த்து வியந்த விஷயம், யாருமே இந்த மாதிரி பேசல, இந்த விஷயத்த பேசல அப்படின்னு.
அவர் பேசுகிற எந்த விஷயம்னா அவர் தான் சொல்கிறாரு ப்ரோ, நம்ம தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு சொல்லிட்டு. அது யாருமே இது இது வரைக்கும் மேக்ஸிமம் அது யாருமே பேசலை. ஆனால் அதுதான் இருக்கணும். ஏன்னா நம்ம இப்போ ரீசனாக பார்த்தீங்களா, ஒடிசாவில் கூட இப்போ அமித்ஷா கூட சொல்லியிருக்காரு, ஒடிசா வந்து ஒரு தமிழன் ஆளலாமா அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ நம்ம ஏன் நம்ம தமிழ்நாட்டில் ஏன் தமிழ் ஆளக்கூடாதா? ஸ்டாண்டர்ட் புரியுதா உங்களுக்கு? அதனால் அதுதான் எனக்கு அந்த ஸ்டாண்டர்ட் ரொம்ப பெருசாக இருக்குது.
ம் ம்
அதனால் அதான் வந்து தேவைப்படும்.
தமிழ்நாட்டில் எல்லா டோல்கேட்லேயும் வரி போட்டிருக்கிறாங்க. இது வந்து அநியாயம். எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட ரொம்ப வருஷமாக வரி கட்டிட்டு இருக்கிறாங்க. ரோடுக்கு உண்டான ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. பட் ஆனால் வரி மட்டும் அதிகமாக இருக்குது. நான் இங்கேருந்து பெங்களூர் போகிறேன், எப்பயாவது ஒரு வாட்டி போயிட்டு வருவேன். போயிட்டு வந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஆறு டோல்கேட் நான் கட்டுறேன். அப்போ ஆறு டோல்கேட்டுக்கு ஒரு டோல்கேட்டுக்கு நான் நூறுரூவா செலவு பண்ணுறேன். ஒரு டோல்கேட்டுக்கு அப் அண்ட் டவுன் நூறுரூவா நூற்றி இருபது ரூபா ஆகுது. அப்போ நீங்கள் கணக்கு பார்த்துங்க, நான் பெட்ரோல் போட்டு போயும் திருப்பி என்னோடய செலவு அதிகமாக தான் ஆகுது. நீங்கள் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை டெவலப் பண்ணுறன்ற பேரில் மக்கள்கிட்ட வரி பயங்கரமாக பிடுங்குறீங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆகட்டும், ஸ்டேட் கவர்மெண்ட் ஆகட்டும், ரெண்டுமே அப்படி தான் பண்ணுறாங்க.
ம்
மக்களை வந்து வரின்ற பேரில் அதுக்கு வெள்ளைக்காரன்ட்டே ஆட்சி இருந்தால் கூட நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி தோணுது இப்போதைக்கு. அவ்வளோதான்.
புது கட்சிகள், இந்த கட்சிகள் ஒன்று ரெண்டு சீட்டுகள் வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி நீங்க?
அதுக்கு பிஜேபி தான், பிஜேபி தான்.
பிஜேபி தான். ம் ம்
ஏன்னா தப்பை தட்டி கேட்கறது ஒரு சில கட்சியில் இருக்கணும்ல. அப்போ ஜ ஜனநாயகமாக அங்கே இதுவாகிடும்ல.
எல்லாமே திராவிட கட்சியில் வந்துட்டா அது தப்பு யார் தட்டி கேட்கறது? ஏன்னா ஒன்று ரெண்டு இருக்கணும்ல, அதுதான்.
ம் ம். அந்த வகையில் பிஜேபி.
பிஜேபி நாம் தமிழர்.
பிஜேபிக்கு அடுத்தபடியாக யாரை பார்க்குறீங்க? நாம் தமிழர்.
ம்
எதனால் அவங்கள எதனால் அப்படி பார்க்குறீங்க?
என்ன என்ன நடக்குது ஃபேக்ட் கரண்ட்டில் என்ன நடக்குது அதெல்லாம் நம்ம சொல்லணும்ல. என்ன சொல்கிறீங்க? ம் இப்போ நம்ம எதுவுமே தெரியல, திராவிட கட்சி எதுவுமே தெரியாது. இது this R that, இவங்க சொல்லுவாங்க அவங்க சொல்லுவாங்க. பட் வந்து என்ன நடக்குது ஒரு சாதாரண சாமானியனுக்கு என்ன என்னென்ன தேவைன்னு யாருக்குமே தெரியாது. நாம் தமிழர் கொஞ்சம் சொல்லுவாங்க, இது நடக்குது, இது இல்லை, தண்ணி இல்லை, அது இல்லைன்னு சொல்லுவாங்க. பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
எனக்கு வந்து பிஜேபி வரக்கூடாது. நான் முஸ்லீம்ன்றதுனால பிஜேபி வரக்கூடாது.
புரியல.
நான் முஸ்லீம்ன்றதுனால எனக்கு பர்சனலாக பிஜேபி வரக்கூடாதுன்னு தோணுது.
பிஜேபி வரக்கூடாது.
ஆமாம், அவ்வளோதான்.
ஆ ஆ ஆ. மற்றபடி வேற எந்த கட்சியும் வெற்றி பெறணும் அப்படின்ற மாதிரி?
அந்த மாதிரி வெற்றி பெறணும்லாம் இல்லை, யாருமே வரலனாலும் சந்தோஷம் தான். ஆனால் பிஜேபி வரக்கூடாது.
பிஜேபி யாருமே வரலனாலும் பரவாயில்ல, பிஜேபி வரக்கூடாது.
ஆமாம், பிஜேபி. ஆமாம்.
சரி, நன்றி.